இந்த ஜனாதிபதிக்குரிய தேர்தல், அதற்குரிய வாக்குப்பதிவு இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அளிக்கக்கூடிய வாக்கின் மூலமாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இன்றைக்கு பெரும் பான்மையாக இருக்கக்கூடிய, மிகப்பெரிய மெஜாரிட்டியோடு இருக்கக்கூடிய, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொடக்கத்தில் ஒருங்கிணைந்த ஒற்றுமையோடு போட்டியின்றி ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு கபட நாடகத்தை நடத்திவிட்டு தன்னிச்சையாக ஒரு வேட்பாளரை நிறுத்திய காரணத்தால் இந்த தேர்தல் அதன் மூலமாக வாக்குப்பதிவு நடைபெற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது என்பது உள்ளபடியே வேதனைப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் பதினேழு கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆளுங்கட்சியாக பிஜேபி நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் எதிர்த்து வேட்பாளர் நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டு அந்த அடிப்படை பதினேழு கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு வேட்பாளரை இந்த களத்தில் இறக்கிறது இறக்கியிருக்கிறது என்று சொன்னால் அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு அடிகொல்லாக அமைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஜனநாயக உரிமையின் அடிப்படையில் எங்களுடைய வாக்கை பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறோம்.
சார், திமுக தலைவர் அவர்கள் வாக்களிக்க வருவாரா?
சார் எண்பத்தெட்டு எம்எல்ஏக்களும் வாக்களி வாக்களிச்சுட்டாங்களா சார்?
என்னங்க?
எண்பத்தெட்டு
திமுக தலைவர் அவர்கள்.
இல்லை, மருத்துவர்கள் வந்து அதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
சார் எண்பத்தெட்டு பேரும் வாக்களிச்சுட்டாங்களா சார்?
யாரு?
எண்பத்தெட்டு தலைவர் தவிர்த்து.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அத்தனை பேரும் வாக்களித்தார்.